எம் பள்ளியின் அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழாவினை கண்டுகளித்திட உம்மை வருக வருகவென இருகரம் கூப்பி அன்புடனே வரவேற்கின்றோம். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணம் அதை நிலைக்கச் செய்பவர்களாய் குறுகிய காலமே என்றாலும் குறைவில்லாமல் கலை நிகழ்வுகளை கவின் பெறவே தந்திட ஓய்வில்லா உழைப்பினை ஊக்கமுடனே நல்கி வகுத்த திட்டங்களும் தொகுத்த சட்டங்களும் சீர்பெற மாணவிகளின் திறன் அறிந்து நிர்வாகத்தின் வகை தெரிந்து ஒவ்வொன்றையும் சிறப்புடனே செதுக்கிய சிற்பிகளே, பேராண்மையின் செயல் வடிவங்களே, எம் ஆசிரிய அருட்சகோதரிகளே, ஆசிரிய பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஏதேன் தோட்டத்து இளவரசிகளே, எங்கள் மனம் என்னும் சிம்மாசனம் அமர்ந்தாளும் எழிலரசிகளே, இயல் இசை நாடகம் என முத்தமிழையும் அரங்கமதிலே அழகாய் அணி செய்திட, பரிசு பாராட்டு பதக்கம் என முப்பரிமாணங்களிலும் உங்களது பரணியை இத்தரணி போற்றிட, ராமனுக்கு உதவிய சிறு அணிலை போல தோரணம் முதல் அனைத்து காரணங்களிலும் எங்களுடன் நின்று ஆசானையும் அதிர வைத்த ஆரவாங்களே, என் மனதிற்குள் படர்ந்திடும் பேரானந்தங்களே, உங்கள் கலை நிகழ்வுகளால் இம்முசிறியை விழா கோலம் போட்டிட பெண்மையில் பேராண்மையாய் நம் பள்ளி திகழ்கிறது என அகிலத்திற்கும் எடுத்து காட்டிட எம் அன்பு மிகு மாணவ செல்வங்களே, நீர் எந்நாளும் தமிழ் போல் வாழ்க என வாழ்த்தி அரங்கத்தை உம் அசாதாரணமான நிகழ்வுகளால் அதிர வைத்திட உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடனே வரவேற்கின்றோம். தங்கள் வருகையால் நலம் சேர்த்த அனைத்து நல்லுள்ளங்களே, விழா முடியும் வரை உங்கள் உடனிருப்பால் தந்து களம் கண்ட நிகழ்வுகளை அகிலம் அனைத்தும் பறைசாற்றிட மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று எங்கள் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
வணக்கம்.
Dear colleagues, Missus Lydia Nancy and Missus Rita Mary, thank you for your exuberant welcome address. It's time, it's the time for me to invite our honorable dignitaries
நல்லா இங்கிலீஷ் பேசுகிறான்.
to occupy their respective places down here in order to dive into the cultural performances.
நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க. Cultural performance, Bharatanatyam.
M பள்ளி ஆண்டு விழாவை கண்டு இன்புற்று ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்த வருகை புரிந்த அத்துணை அருட்சகோதரிகளையும் நன்றியுடன் நினைவு கூர்ந்து எம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் உங்களை சிறப்பித்து நாங்கள் பெருமை அடைய விரும்புகிறோம். எம் அமலா குடும்ப ஆசிரியர் பெருமக்கள் அருட்சகோதரிகளின் இருக்கைகளுக்கு சென்று பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கிட அன்பு.
சாப்பாடு இங்க உட்கார விட மாட்டாங்களா? உட்கார சொல்லிட்டாங்களா பேரண்ட்ஸ் கூட? கூட்டம் வருதுனால அதுக்கப்புறம் பார்க்க விட மாட்டாங்க. ஒரு சேர் இருந்தா எடுத்துட்டு வா. அதுதான் நான் அழுதுகிட்டு இருக்குது. திட்டுனாங்க பாத்தியா? Dance dance. அடுத்து பரதநாட்டியம் வெயிட் பண்ணுங்க. ஒரு பத பதினேழு போயிட்டு இருக்கு. எங்க? ஏய், முன்னாடி போக கூடாது தீபு.
Because of the students, the school still goes on. Because of the parents, we continue our services here. We all debt to thank everyone present here. I thank all the dignitaries, I thank all the parents for sending their children for the performances. Bharatam.
உயிர்க்கெல்லாம் முதல்வனான உறவான இறைவனை வரவேற்க உடல் மனம் ஆன்ம ஒருமைப்பாடோடு ஜதி ஸ்ருதி சேர்ந்த இசை தாளத்தோடு பாரம்பரிய கலாச்சார பாங்கோடு இறையிடம் வரவேண்டி மகிழ்ந்தாட வருகின்றனர் எம் அமலாவின் பரதப்பாவைகள்.
சாப்பிட்டு அங்க ஒரிஜினல் பாட்டு இருக்குல்ல.